வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தெய்வீக காந்த ஆற்றலால் நாம் அனைவரும் உணர்வாலும் அன்பாலும் இணைந்திருப்போம். மனித குலம் உய்ய தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மகான்கள், ஞானிகள், சித்தர் புருஷர்கள், அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் நினைவு கூர்வோம். அவ்வழிவாழ்ந்து குண்டலினி யோகம் என் உயிருணர்த்திய ஆசான் அருள் தந்தவர்களை நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வேதாத்திரியத்தை உணர்வோடு உலகெங்கும் கொண்டு செல்லும் ஆசிரிய பெருமக்களுக்கு வேதம் குழுமம் தலை வணங்குகின்றது. நிகழ்வுக்கு வந்துள்ள அன்பர்கள் அனைவரையும் வேதம் குழுமம் அன்புடன் வரவேற்கின்றது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இந்த தவம் மூலமாக நம்ம அனைவரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் அருள் பேராற்றல் அருள் தந்தை அவர்கள் அனைவரையும் நன்றி செலுத்துவோம், வணங்கிக் கொள்வோம். ஒரு கூட்டு பிரார்த்தனை, கூட்டு தவம் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. மனதை ஒருமுகப்படுத்தி நாம் இருக்கின்ற காலங்கள் நம்மளுடைய ஆன்மாவுக்கு சுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்று, ஆன்ம சுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்று. அதுல குறிப்பாக இந்த கூட்டுத்தவம் அதை நம்ம வேதம் குழுமம் முறையாக தொடராக செய்து கொண்டிருக்கின்றோம். காலையில நிறைய அன்பர்கள் வர்றாங்க, மாலையில கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இத்தனை அன்பர்கள் தவத்துக்கு வருவது என்பது ஒரு பெரிய விஷயம். அன்பர்களே, இப்ப நம்ம ஒரு துரிய தவம் ஏற்றி விட்டு சிந்தனைக்கு செல்வோம். துரிய தவம், இந்த துரிய தவத்துல ரெண்டு பாகம் நம்ம எடுக்கிறோம். ஒன்று ஆக்னா சக்கரம், இன்னொன்னு துரியம். இந்த ஆக்னா சக்கரம் என்பது அடிப்படையில் ஒரு தவம் கற்றுக்கொள்பவர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. ஆஹ் இரண்டு நாட்களுக்கு முன்னால கூட ஒரு அன்பர் கேட்டார், நீங்க தவத்தை துவங்குவது மூலாதாரத்தில் துவங்குறீங்க அல்லது ஆக்கினையில் துவங்குறீங்க, ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு கேட்டார். பொதுவாக ஒரு தவத்தை துவங்குவது மூலாதாரத்தில் இருக்கணும் அல்லது ஆக்கினையில் இருக்க வேண்டும். அதுதான் சரியான முறை. ஏன் ஆக்கினையில் இருக்கணும்? மூலாதாரத்துல தொடங்குறது அர்த்தம் இருக்குது. ஏன்னா அது கீழே இருக்கக்கூடிய முதல் ஆதாரம், அதனால சொல்லணும். ஏன் சார் ஆக்கினையில் தொடங்க வேண்டும்? ஒரு கேள்வி நிறைய பேருக்கு கேள்வி எழுந்திருக்கு, கேட்டிருக்கிறார்.
ஆகினை என்பது புலன்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு திறன் படைத்தது ஆக்னா சக்கரம். அதனாலதான் ஆகினைக்கு அவ்வளவு முக்கியத்துவம். முதல் இது அங்கதான் கொடுக்குறாங்க. நம்ம இந்த உடல் என்பது பல பிறவிகள், பல பிறவின்னு சொன்னா ஏதோ ஒன்று இரண்டு அல்ல, பல கோடி பிறவிகள், அத்தனை கோடி பிறவிகள் எடுத்து வந்திருக்கிறோம். அப்போ அது கோடியா லட்சமா ஆயிரமா நூறா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அத்தனை பிறவிகளும் தாண்டி தான் இந்த மனித பிறவி கடைசியில it's treasure, ஒரு பொக்கிஷம். அந்த பிறவிகள் எல்லாமே அந்த அருள் தந்தை அவங்க தெளிவா சொல்லுவாங்க, நம்ம எத்தனை பிறவி எடுத்தோமோ அத்தனையினுடைய பதிவும் நமக்கு உள்ளடக்கமாக இருக்கும். அப்போ எத்தனை பிறவி எடுத்திருந்தோம் அப்படிங்கிறது மானுட பிறவி எத்தனை, விலங்கினத்தன்மை எத்தனைன்னு தெரியாது. ஆனா அனைத்து அதனுடைய தொடர்பு சார்ந்தது, அதனுடைய வேகம் குறைந்தது இருக்கலாம் அல்லது கூடியது இருக்கலாம், அதனுடைய தாக்கம் நம்ம உடம்புல இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா இந்த ஐந்து புலன்கள், இந்த ஐந்து புலன்கள் மூலமாக அனுபவித்து பழகியதான். ஏன்னா அது விலங்கின பதிவிலிருந்து வந்தது. இந்த மண்புழு பாருங்க சுவைத்து பழகிச்சு. அதனால இன்னைக்கு நம்ம சுவைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். டேஸ்ட். இப்படி ஒவ்வொரு உணர்வுகள், அந்த ஐந்து உணர்வுகளும் நம்மளை அடிமையாக்கும். நான் எனக்கு எனக்கு நான் கல்லூரி படிக்க காலகட்டங்களில் அந்த என்னுடைய மாணவர்கள், சக மாணவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நீ மனுஷனா பிறந்துட்டா ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் உன்கிட்ட இருக்கும் அப்படிமா, ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும் அப்படின்னு. இப்ப என்ன கெட்ட பழக்கம் அப்படின்னா ஏதாவது ஒரு புலனுக்கு அடிமையாக இருக்கும். இன்னைக்கெல்லாம் கெட்ட பழக்கம் நிறைய கெட்ட பழக்கங்கள் ஆகி போயிடுச்சு, புலன் தாண்டிய கெட்ட பழக்கம். அன்னைக்கு கொஞ்சம் டிவி பா இது ரேடியோல பாட்டு ரொம்ப கேட்டோம் அப்படின்னு சொன்னா, என்ன இவன் சினிமா பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறான், இவன் தேற மாட்டான் போல இருக்கு அப்படிமா. சினிமாவுக்கு போறது தெரியாமத்தான் போகணும் நம்ம.
பெற்றோர்கள் அழைத்து சென்றால்தான் சினிமாவுக்கு செல்ல முடியும். தெரியாம போனோம். ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க தெரியாம போனோம், வார்டனுக்கு தெரியாம, மற்றவங்களுக்கு தெரியாம. நல்லா போயிருக்கிறேன். செகண்ட் ஷோ வாட்ச்மேனுக்கு இருபத்தஞ்சு பைசா லஞ்சம், டிக்கெட்டு இருபத்தி ரெண்டு பைசா, வாட்ச்மேனுக்கு இருபத்தஞ்சு பைசா, நாற்பத்தி ஏழு பைசா ஒரு படம் பார்ப்பதற்கு அந்த காலகட்டங்கள். அது என்னன்னா புலன் மயக்கம், கண்ணுக்கு ஒரு மயக்கம். அன்னைக்கு சொல்லுவாங்க, இவன் சினிமா பார்த்தே கெட்டு போவான் அப்படிம்பா. நாங்களாம் நல்ல படங்களை பார்த்தே வளர்ந்துட்டோம், கெட்ட படங்களை பார்க்கறது இல்லை. இன்னைக்கு அப்படி இல்லை. அதைத்தான் சொன்னேன், அந்த புலன்கள் வந்து எல்லாவற்றையும் தாண்டி விட்டது. ஒரு அபரீதமான ஒரு ஒரு மோசமான நிலைமையில புலன்களுடைய இயக்கம் இன்னைக்கு இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா அத்தனை தியேட்டர்ஸ், மாலுன்னு இருந்துச்சுன்னு சொன்னா பத்து தியேட்டர், ஏழு தியேட்டர், ஆறு தியேட்டர் இருக்குது. கண்களுக்கு விருந்து, நம்மளை சோம்பல் ஆக்காம பார்த்து கொள்ளுகிறார்கள் திரைப்பட கலைஞர்கள். அவர்கள் நடிக்க முடியலன்னு சொன்னா அரசியல்ல வந்து தலைவனாகுவதற்கு முயற்சி செய்வாங்க. ரொம்ப புத்திசாலிங்க அவங்க, நாம முட்டாளாக. அடுத்து சென்னையில பாக்குறேன் நான், வெஜிடேரியன் ஹோட்டலே இல்லை. அடையார் ஆனந்த பவன், வேற ஏதோ ஒண்ணு ரெண்டு ஹோட்டல் பாக்குறேன், ஏதோ நூத்துல ஒண்ணு, பாக்கி எல்லாம் ரோட்டோர ஃபுல்லா பிரியாணி கடை தான். எங்க பார்த்தாலும் எதுனாலும் ஓடுது. எனக்கு அதான் அதிசயமா இருக்கு. சென்னையில் சின்ன ஒரு வடை ப பஜ்ஜி கடை வச்சிருந்தா கூட அங்க ஒரு கூட்டம் இருக்கு, பானிபூரி வச்சிருந்தா ஒரு கூட்டம் இருக்கு, ஆம்லேட் கடை வச்சிருந்தா கூட்டம் இருக்கு, பிரியாணி கடை வச்சிருந்தா கூட்டம் இருக்கு. உழைப்பாளிகள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. பட் பிரியாணி தான் உணவுங்கிற அளவுக்கு மாறி போயிடுச்சு சென்னை. இப்போ இந்த புலன்களை எல்லாம் தாண்டணும். புலன்களை எல்லாம் தாண்டது என்பது, தாண்டி வருவது என்பது எளிதான ஒன்றல்ல. புலன் மயக்கம் வந்துடுச்சுன்னு சொன்னா அது கடைசி வரை மயக்கமாகத்தான் இருக்கும். அப்ப அதை மாற்றி அமைக்கக்கூடிய திறன் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆக்னா சக்கரத்துலதான் இருக்கு. அதனாலதான் ஆகினி தவம் கொடுக்கும் பொழுது இப்பெல்லாம் அப்படி கொடுக்கறது இல்லை. நான் கூட ரெண்டு மூணு இடங்களை பார்த்து ஆசிரியர்கள்ட்ட கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன்.
தவம் கொடுக்கும்போது சுவை உணர்வு கொடுப்பாங்க. சக்கரை எந்த இன்று முதல் எந்த உணவை சுவைத்தாலும் உங்களுடைய நினைவு புருவ மத்தியிலே இருக்க வேண்டும். இதுக்கு அடிமையாகக்கூடாது. சாப்பிடணும், ஆனா அவேர்னஸ் இங்க இருக்கணும். ஓசை உணர்வு, ஓசை மணியினுடைய சப்தத்தை கொடுப்பாங்க. இன்று முதல் எந்த சப்தத்தை கேட்டாலும் உங்களுடைய நினைவு புருவ மத்தியிலே இருக்க வேண்டும் சொல்லணும். ஆசிரியர் சொல்லணும். இப்ப நிறைய இடத்துல சொல்றது இல்லை. எது கொடுக்குறேன்னே தெரியல. ஆஹ் ஒரு மன்றத்துல ஒருத்தர் சொல்லிட்டார், இன்னையிலிருந்து நீங்க எந்த சத்தம் கேட்டாலும் இங்கேயே வாங்கிக்கோங்கட்டார். மூணு நாள் அவர் வந்துட்டார். என்ன சார்னு கேட்டார். தலை வலி தாங்க முடியலன்னார். என்ன பண்ணீங்கன்னு கேட்டார். ரோட்ல போற வர்ற சத்தம் அத்தனையும் இங்கேயே வாங்கிக்கிட்டேன் சார் அப்படின்னு. ஆசிரியர் குறைபாடு. பத்தி ஓசை பத்தி பொருத்தி வைக்கணும். இப்ப அதுவும் வைக்கிறது இல்லை மன்னங்கள். வாசனை உணர்வு, இன்று முதல் எந்த வாசனையை பெற்றாலும் உங்களுடைய நினைவு புருவ மத்தியிலே இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லிதான் குருபாரா குருபிரான் ஆகினையை தொட்டு கொடுக்கிறார். அப்போ புருவ மத்திக்கு வந்த உடனே இந்த புலனுடைய மயக்கம் விழிப்பு நிலைக்கு வருகிறது. அந்த விழிப்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு இடம்தான் ஆக்னா சக்கரம். அதனாலதான் ஆக்கினை தவம் இல்லாம வேற எந்த தவமும் நம்ம செய்யக்கூடாது. துவக்கம் ஆக்கினையில இருக்கணும், இல்லைன்னா மூலாதாரத்துல இருக்கணும், ரெண்டாவது ஒரு இடத்துல இருக்கணும். சிறிது நேரம் வைத்துக் கொள்ளலாம். ஸ்பெஷல் தவம் செய்யறோம், அது வேற. ஆனா ஸ்பெஷல் தவம் செய்யறது வந்து இப்ப காலையில நம்ம எல்லாம் ஆல்மோஸ்ட் சிறப்பு தவம் செய்யறோம். இன்னைக்கு காலையில கூட செய்தோம். இது மூலா அதான் ஆஹ் பொதுவாக எந்த தவம் எடுத்தாலும் கொஞ்ச நேரம் மூலாதாரத்தை கவனிங்கன்னு சொல்லுவோம். இல்லாட்டி மூச்சு இழுத்து விடுங்க அப்படின்னு. அது துவக்கம் மூலாதாரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். மூலாதாரத்திலிருந்து இழுத்து மேல கீழே விட்டு போகணும். அதனாலதான் பொதுவாக நம்ம ஸ்பெஷல் தவம் செய்யும் பொழுது சில நேரம் செய்ய மாட்டோம். அது நாமெல்லாம் உயர்ந்துட்டோம்னு அர்த்தம். அதனால ஞான விஷயம்லாம் வந்து டப்புன்னு அப்படியே விரிஞ்சிருப்பாங்க. மகரிஷி இரண்டை தவம் அப்படித்தான் கொடுப்பாங்க. எடுத்த உடனே இப்பெல்லாம் அந்த மாதிரி இல்லை. சொல்ல ஆரம்ப கட்டத்துல கொடுக்கும்போது அவ்வளவுதான், பர் செகண்ட் தவமே மூணு நிமிஷம் தான். இருநிலை தவம் மூணு நிமிஷம் தான். அந்த மூணு நிமிஷம் சாமிஜி அவங்க இருநிலையிலேயே வைப்பாங்க.
அப்போ புலன் தாண்டிய, புலன்களை தாண்டிய ஒரு புலன் உணர்வுகளை தாண்டிய ஒரு நிலைக்கு கொண்டு வருவதுதான் ஆக்னா சக்கரம். அதுக்கு நிறைய பாடல்கள்லாம் இருக்கு. அப்போ ஆக்னி சக்கரத்தில் புலன்களை தாண்டிய உணர்வுக்கு கொண்டு வரும். இங்க இருப்பது pituitary gland. It is the master gland for all gland. இந்த கிளாண்டு உடலில் உள்ள மற்ற கிளாண்டை கண்ட்ரோல் பண்ணும். தைராய்டு ஒர்க் பண்ணல சரியா, அதை இது சமன் பண்ணணும், இது சமன் பண்ணணும். தைமஸ் கிளாண்ட் சரியா ஒர்க் பண்ணல, ஆக்னி தவம் செய்து அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் இதை சமன் செய்யணும். அப்போ எந்த கிளாண்ட் சரியா வேலை செய்யலைனாலும் அதற்கு ஈடிணையாக கிளாண்ட் இந்த கிளாண்ட் ஒர்க் பண்ணி கொடுக்கணும். அப்போ ஆக்னியுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு தான் சொல்றேன். அதுதான் சும்மா இருக்கும்போது கூட ஆரம்ப சாதகர்களுக்கு வந்து அந்த இட தூய்மை மன தூய்மை கொஞ்சம் கஷ்டமா தெரியும். தனி தூய்மை, இட தூய்மை தனி தூய்மை கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பிட்ட நேரம் மட்டும் தவம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா தெளிவு பெற்ற நாம் எப்பொழுதுமே ஆக்னியில் இருக்கலாம். எந்த நேரம் தூங்கும் பொழுது கூட ஆக்னியில் நிலைத்து நிற்கலாம், துரியத்தில் நிலைத்து நிற்கலாம். If you are an expert in meditation. அதனால ஆக்னி தவம் என்பது ஏதோ ஆரம்பத்துல ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சிடாது. துரியாதீத தவம் தான் தவம். ஏன்னா தவங்கிறது வந்து உண்மையிலேயே இந்த உடலை தாண்டி அப்பால் போகணும், அதுதான் தவம். ஆனா அந்த சேமிப்பு ஆகினியிலும் துரியத்திலையும் வரல அப்படின்னு சொன்னா துரியாதீதத்துக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதனாலதான் துரி ஆகினையிலிருந்து தொடங்கி ஆகினை துரிய தொடங்கி அதுக்கப்புறம் துரியாதீதம் வரும். அதனால ஒவ்வொரு எந்த தவம் ஏற்றினாலும் ஆகினையில் துவக்கம் இருக்க வேண்டும், மூலாதாரம் அல்லது ஆக்கினை. அப்ப நிறைய பயன்கள் இருக்குது ஆக்கினை தவத்தினால். It's an activation of pituitary gland.
புத்தி கூர்மை எல்லாவற்றையும் தரக்கூடியது ஆக்னா சக்கரம். இது நல்ல ஆக்டிவேஷன் ஆச்சுன்னு சொன்னா தான் pineal gland pineal gland work out ஆகும். அதாவது துரியம் ஒர்க் அவுட் ஆகும், மனோன்மணியும் ஒர்க் அவுட் ஆகும். அதனாலதான் துரியத்தை ஆகினையில கவனம் செலுத்த சொல்லுகிறாங்க ஆசிரியர்கள். தொட்டு உணர்த்தியும் அங்கதான் கொடுக்குறாங்க குருமார்கள். ஆக்னா சக்கரம் அதுக்கு நிறைய பேர் இருக்கு. நெற்றிக்கண் தவம், அந்த தவம், இந்த தவம் நிறைய சொல்லுவாங்க. தேர்ட் ஐ, மூன்றாவது கண் என்று சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக துரியம் செல்கிறோம். இங்க புலன் அடக்கம். இங்க ஆகினையில புலன்கள் வந்து அடங்கி விடுகிறது, அடக்கமாக இருக்கிறது. துரியத்துல ஜீவகாந்த ஒடுக்கம். சிம்பிளா சொல்லணும்னா, ஆக்கினையில பெற்ற ஆற்றலை மேல் நோக்கி துரியத்தில் நிறுத்தும் பொழுது அது இயல்பாகவே மேல் நோக்கி செல்வதற்கு எத்தனிக்கும். அது சக்தி வாய்ந்த தவமாக மாறும். நான் பல அன்பர்களை பார்த்திருக்கிறேன். துரியம் கொடுத்துருவோம், அவர் அடுத்த முறை சந்திக்கும் போது செல்வாரு, சார் எனக்கு மேல போய் இயங்குது அப்படின்னு கிளியரா தெரியும். அப்ப என்னன்னா அவருடைய மன தூய்மை இருந்துச்சுன்னு சொன்னா இயல்பாகவே மேல் நோக்கி போயிடும். நிறைய அன்பர்கள் அனுபவங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அருட்தந்தை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, துரியத்தவம் ஏற்றுபவர்கள் பொறுமைசாலிகளாக இருக்கணும், சினம் வரக்கூடாது. குறிப்பாக அதைத்தான் சொன்னாங்க, சினம் வரக்கூடாது. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, இன்று முதல் நீங்க பார்க்கும் நபர்கள் நல்லவர்களாகட்டும், பார்க்கும் பொருள்கள் அனைத்து புனிதம் அடையட்டும். அந்த ஆற்றல் எதற்கு உண்டு என்று சொன்னா துரிய தவத்திற்கு உண்டு. ஒடுங்கி நின்ற துரியம் கண்கள் வழியாக நீங்கள் யாரை பார்க்கிறீர்களோ, எந்த எண்ணத்தில் கொடுக்கிறீர்களோ ஆற்றல் பாயும். பி கேர்ஃபுல்லா இருக்கணும்.
இனி நல்லா சொன்னோம்னு சொன்னா அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வேணும், அது எல்லாருக்கும் கிடைக்காது. சக்திகளம், துரியம், ஆக்கினை, இது மூணும் இணைஞ்சு நிற்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னோம். ஆக்கினை, துரியம், சக்திகளம். இப்ப நீங்க கண்களை பாக்குறீங்க இல்லையா, அதை பார்க்க உங்க கண்களிலிருந்து ஆற்றல் போகும் பொழுது சக்திகளத்திலிருந்து ஆற்றல் என்பது கீழிறங்கும். நல்ல பயிற்சி பெற்றவர்களுக்கு, எல்லாருக்கும் சொல்லணும், நல்ல பயிற்சி பெற்றவர்கள் அவ்வளவு ஆற்றல் உண்டு கண்களுக்கு. அதனாலதான் துரியத்துல வந்து ஆசான் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லவர்களாகட்டும். அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், இந்த ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்திருந்தா தான் துரியதம். இப்பெல்லாம் மூணு நாள்ல பயிற்சி கொடுக்குறாங்க. முத நாள் நான் இந்த கூட்டமா இருக்கிற இடத்துல பார்த்துருக்கோம். காலையில ஆகினை, மத்தியான சாந்தி, சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது துரியம். Total failure, total failure. அவ்வளவுதானா, ஒண்ணும் இல்லைன்ட்டு போயிடுவாங்க. நான் ஒரு பெண்கள் கல்லூரியில பயிற்சிக்கு கொடுக்க போயிருந்தேன். அப்பவுமே கேட்டேன், ஆயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீங்க எப்படி தீட்சை கொடுப்பீங்கன்னு கேட்டேன். இந்த பேராசிரியர் அம்மா கையை காட்டினாங்க, புருவ மத்திய கவனியங்கள், எல்லாருக்கும் ஆக்கினை வரும்னாங்க. எத்தனை பேருக்கு வந்திருக்கோம்? அப்பேற்பட்ட சாமிஜியை வந்து ஆயிரம் பேருக்கு ஆக்கினையை டச்சு கொடுத்துருவேன். புருவ மத்திய நேரடியாத்தான் டச்சு கொடுப்பாங்க. அருள்நிதி பயிற்சி மட்டும்தான் ஆசி வழங்குவது. டச்சு கொடுப்பாங்க. எப்போ நம்ம தவம் பழகிட்டோம்னு சொன்னா டச்சு கொடுப்பாங்க. ஆனா இனிஷியல் டச் வந்து ஆயிரம் பேருக்கு மொத்தமா அவங்க கொடுக்க மாட்டாங்க. சில தவறுகள் செய்கிறோம். அதெல்லாம் குரு பிரமா குரு குருமகானுடைய பெர்மிஷன், வித்தவுட் பெர்மிஷன், அவருடைய அனுமதி இல்லை. அதெல்லாம் தவறுகள், ஆன்மீகத்தில் நாம் செய்கின்ற தவறுகள். அந்த மாதிரி யாரும் செய்யாது. ஒருத்தருக்கு கொடுத்தா கூட போதும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு நீங்க கொடுத்தா கூட போதும். பத்து பேருக்கு கொடுக்க முடியுதா பத்து பேருக்கு கொடுக்கும். நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகும் பொழுது அதுவே தவறான வழிமுறைகளுக்கு போகும். இப்ப நம்ம திருச்சிற்றம்பலத்துல கோயம்புத்தூர்ல எல்லாம் யங்ஸ்டர்ஸ், சின்ன சின்ன பசங்க பிள்ளைங்க அருமையா தவம் ஏற்றுறாங்க. பெரிய தவம் கொடுத்துட்டோம், அருமையா ஏற்றுறாங்க.
அப்படி இருக்கணும். அவங்க சொல்றாங்க அகத்தாய்வுக்கு அடுத்த அகத்தாய்வு நாங்க அனைவருமே வந்துருவோம் இருக்கிறாங்க. டேட்டு தான் எங்களுக்கு கிடைக்கல, பட் கொடுக்க போறோம். அன்பர்களே, துரியதவம் என்பது பிரம்ம ரந்திரம் என்ற ஒரு பெயர் உண்டு. பிரம்ம ரந்திரம் உடலில் உள்ள ஜீவகாந்தம் எழும்பி இந்த வான்காந்தத்தோடு கலக்கக்கூடிய ஒரு எந்திரம் தான் பிரம்மரந்திரம். பிரம்மத்தோடு கலக்க வேண்டிய எந்திரம். கிளினிக்ல நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ராதாகிருஷ்ண ஐயா நிறைய அதை பத்தி விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. மனோன்மணி தவம் கூட ஒண்ணு வச்சாங்க. ஆனா அது சாமிஜி வேணான்ட்டாங்க. அதுல கூட ராதாகிருஷ்ண மேல கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வந்தது. பட் அது செய்யலாம், நல்லா இருக்கும். அப்ப இந்த துரியதவம் நம்மளுடைய ஜீவகாந்தத்தை வான்காந்தத்தோடு கலக்க வைக்கக்கூடிய ஒரு எந்திரம் பிரம்மரந்திரம். அந்த இடம் சரியா அமைஞ்சாதான் துவாதசாங்கம் உங்களுக்கு சரியா வரும். அது அமையணும்னு சொன்னா அகத்தாய்வு பயிற்சி கிளியரா இருக்கும். எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற வாழ்க்கை பயிற்சி, உயர்வாத மனப்பான்மை, வஞ்சம் என்ற அறுகுணங்களை சீரமைத்தல், அறுகுண சீரமைப்பு, பற்றுதல் இல்லாம இதெல்லாம் வாழ பழகும் பொழுதுதான் பிரம்மரந்திரம் இயக்கத்துல வரும். அது விடுபடணும். மீண்டும் புலனிலே சிக்கிச்சுன்னு சொன்னா ஆக்னேயே வராதே. அதனாலதான் நிறைய அன்பர்கள் ஓடி போயிடுறாங்க. நான் பொதுவா ஆரம்ப கட்டத்துல சொல்லுவாங்க, ஒரு சில மதங்கள் கூட இருக்குது, உங்களுக்கு என்ன தேவை அதை இறைவன் கொடுப்பான் அப்படிமா. நமக்கு தேவையானதெல்லாம் இறைவன் கொடுத்து விட முடியுமா? அது பொய் பிரச்சனை. யோகத்தினுடைய உள்ளவங்களுக்கு அது தெரியணும். ஆரம்ப கட்டத்துல நம்ம பொய் சொல்லிடலாம், அகத்தாய் வரும்போதாவது உண்மையை சொல்லிடணும். என்ன? பொருள் மீது பற்று குறையும். நீங்க வாழ்க்கை தத்துவம் தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று. தேவைகள் என்னென்ன? இல்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கை தத்துவம் அடிபட்டு போயிடும்.
அதனால இந்த எந்திரம் இயக்கத்துல வரணும்னு சொன்னா பற்றற்ற நிலைக்கு வரணும். என்ன தேவை மனிதனுடைய வாழ்வு? ஒன்றும் இல்லை. பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு, இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. இடைப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். அவ்வளவு தேவையா அந்த போராட்டம்? வாழுங்கள், வாழ விடுங்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் நாட்டுல இன்னைக்கு சென்னையில பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், போன வாரம் ஒரு ஒரு நபரை இது பண்ணிட்டாங்க, போலீஸ் வந்து இன்னொருத்தரை ஷூட் அவுட் பண்ணிட்டாங்க. ரெண்டுமே தேவையில்லையே. இதற்காகவா பிறந்தோம்? என்ன பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்ப நாட்டம் இருக்கும் பொழுது அதில் அதீத நாட்டம் செல்லும் பொழுது அது துன்பத்தை தான் கொடுக்கும். அதனால ஏழையா இருந்தாலும் ஆசையை சீரமைக்கணும், பணக்காரனா இருந்தாலும் ஆசையை சீரமைக்கணும். அம்பானி வீட்டு கல்யாணத்தை பத்தி பேசுறாங்க. நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம ஊர்ல தெருவுல இருக்க கவுன்சிலர் கல்யாணம் எப்படி நடத்துறாரு? கோயம்புத்தூர்ல பொண்ணுக்கு சீர் வச்சவர் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணார். ஒரு கவுன்சிலர் அரசியல் ஒரு கோடி ரூபாய், நம்புறீங்களான்னு தெரியல. அப்புறம் அம்பானி ஐயாயிரம் கோடி என்ன, ஆறாயிரம் கோடி செலவு பண்ணா என்ன? எதை நோக்கி இந்த மனிதன் பயணிக்கிறது என்பதை அறியாமல் செய்கின்ற விஷயம். நண்பர்களே, இறைவனோடு இணைந்து கொள்ள வேண்டுமா? ஒரு முடிவெடுத்துக் கொள்ளணும். யாருமே அருள் தந்தை அவங்க ஒருத்தங்க தான் இல்லற வாழ்க்கைன்னு சொல்றாங்க. பாக்கி எல்லாருமே துறவரம் பிரம்மச்சரியம் தான் சொல்லுவாங்க. இப்ப இல்லற வாழ்க்கையை செழுமையாக அமைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய பொருளாதாரம் தேவை. அதனாலதான் தேவைகள் மூன்று அப்படின்னு ஒழிச்சிருக்கு. அதுலயும் ஒரு இடம் நான் ஒரு குறிப்பு சொல்லுவேன். என்னன்னா, நாளைக்கு பொழுதுக்கு கூட எனக்கு வேணும்னு சேமிக்காத அளவுக்கு ஒரு மனதிடம் உங்களுக்கு வருதான்னு பாருங்க. ஒரு ஆன்மீக நம்பிக்கை உங்களுக்கு வருதான்னு பாருங்க. ஏன்னா இந்த இறைவன் என்பவன் ஒரு இயல்புல இருக்கிறான். உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களை விட அவனுக்கு தெரியும்.
அதுகிட்ட போய் நம்ம கேட்க கூடாது. அருள் தந்தை அவங்க அதான் சொல்றாங்க, அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அவ்வளவுதான். அது இயல்பாக கொடுக்குதான்னு பாருங்க. அதற்காக பெருமுயற்சி நீங்க எடுக்காது. ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை வாழ முடிகிறதான்னு பாருங்க. பொருள் என்பது தானாக வரும். உங்களுக்கு எதற்கு தேவை என்பதை அது உணர்ந்து அந்த பொருள் என்பது உங்களிடம் சேரும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழும் பொழுதுதான் இந்த ரந்திரம், பிரம்மரந்திரம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஏன்னா முப்பது நாற்பது வருஷம் ஆனா கூட அப்படி மரத்துல உட்காந்து தலை சுத்துதுமா, நானும் பார்த்திருக்கேன். அப்படி தலை சுத்துதுமா, அங்கேயேதான் சுத்திட்டு இருக்கும், மேல எழுச்சி பெற. இந்த அன்பர்களே, இந்த ஆன்மீகம் என்பது பல ரகசியங்களை உள்ளடக்கியது. எல்லாவற்றையுமே குருமார்கள் சொல்ல முடியாது. தன்னுணர்வாக பெறக்கூடிய விஷயங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆன்மீகத்தில் உண்டு. அது நீங்க கூட சிலப்ப வெளியே சொல்ல முடியும். அவ்வளவு ரகசியங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய பயணம் இந்த ஆன்ம விருத்தி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அதை தூய்மை செய்வதற்கு என்னால் என்னென்ன கர்மாக்களில் ஈடுபடுகிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு நம்ம செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறையைத்தான் அருள் தந்தை அவர்கள் ஒரு சிஸ்டமேட்டிக் மனவளக்கலை அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பாக ஆக்கினை துரிய தவம் என்பதை அடிக்கடி செய்து பழகி அகத்தாய்வு செய்து துரியத்திலிருந்து உயர்வான நிலைக்கு செல்வதற்கு நீங்கள் முயல வேண்டும் என்று கூறி இந்த சிந்தனை உரையை நிறைவு செய்து.